Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு சனிக்கிழமை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய துளசி மாடத்துக்கு அழகாக ஒரு சிம்பிளான ஒரு பூஜை பண்ணேன். என்ன அப்படின்னா, துளசி மாடம் ஏற்கனவே வந்து முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைடில் வெயில் படுற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து துளசி செடி சூப்பராக தழைஞ்சு வருது. இப்போது விதைகளும் போட்டு விட்டேன். விதைகள்லேருந்தும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அந்த துளசி செடி வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கங்கையாக எடுத்து வச்சு பார்த்தேன். முன்னாடி அதாவது நம்ம நிலைவாசலுக்கு முன்னாடி அதுக்குன்னு ஒரு மாடை மாதிரி கட்டி தூக்கி வச்சேன். ஆனால் வெயில் படாமல் அது வந்து வரவே இல்லை. வைக்கும்போது நல்லா தழைஞ்சு வந்தது. அப்புறம் நாளாக நாளாக அதோட இலைகள் பழுக்க ஆரம்பித்து அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே நான் இப்போ மறுபடியும் இடம் மாற்றி வச்சுட்டேன். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி பூஜை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டென்சில்ஸ் பற்றி சொல்கிறேன். இது வந்து நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது ரொம்ப அழகாக இருந்தது. சரி, கோலம் போடுறதுக்கு துளசி மாடத்துக்கு முன்னாடி நிலைவாசலுக்கு முன்னாடி எல்லாம் கோலம் போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இன்னொன்று ஒரு ஸ்டென்சில் பார்த்தீங்கன்னா சிக்கு கோலம் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டென்சில் வந்து சிக்கு கோலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா கோபுரம் மாதிரி இருக்கும். அது ரொம்ப அழகாக இருந்தது. அதான் நான் ஒரு டைம் கூட உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போது அந்த ஸ்கொயராக உள்ள சிக்கு கோலம் மாதிரி உள்ளது பார்த்தீங்க அப்படின்னா 296 ரூபா. இந்த கோபுரம் வந்து விலை பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த கோபுரம் ரொம்ப அழகாக இருக்குதுங்க போட்ட உடனே. இது வந்து இந்த கோபுரம் வந்து 313 ரூபா. அதாவது நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணோம்னா அந்த ரேட்டு. இதே இது பார்த்திங்கன்னா நம்ம ஜிபே பண்ணோம் அப்படின்னா ஒரு 15 ரூபா அல்லது ஒரு 20 ரூபா கம்மியாகும். இப்போ வந்து ரெண்டு ஸ்டென்சில்ஸையும் பிரித்து எடுத்தாச்சு. இப்போ அதில் அந்த பேக்கிங் பண்ணியிருந்த அட்டையை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோலம் போடுறதுக்காகவே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இல்லை அப்படின்னா நம்ம ஏடிஎம், பழைய ஏடிஎம் கார்டு, இந்த விசிட்டிங் கார்டு இது மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த கோலம் போடுறதுக்கு, ஸ்டென்சிலில் கோலம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து இந்த அட்டையை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததா, சரி நல்லா கோலம் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ துளசி மாடத்தை வந்து சைடில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கோபுரம் வச்சு நம்ம வந்து கோலம் போடலாம். ஆனால் என்ன அப்படின்னா ஒரே டைம் தான் நம்ம வந்து இழுக்கணும். நான் 2-3 டைம் இழுத்ததுனால அந்த அச்சு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுந்துருச்சு. ஒரு டைம் கரெக்டாக இழுத்து விட்டுறணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு கலந்து போடுறதை விட வெறும் கோலப்படியை போட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லா வந்து அந்த அமைப்பு, அந்த உருவ அமைப்பு வந்து ரொம்ப சூப்பராக வரும். நான் வந்து 2-3 டைம் வந்து இழுத்து விட்டுட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. ஆனால் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக அந்த பொடி வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சு. உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இன்னும் இந்த தோரணம் வேணும் அப்படின்னா இன்னும் லாங்காக இந்த சைடெல்லாம் போடலாம். நான் வந்து சரி இப்போ வந்து இது போதும், இன்னும் அடுத்தடுத்த வீடியோலாம் ரொம்ப அழகாக நான் வந்து கோலம் போட்டு காட்டுறேன். சூப்பராக இருந்தது. இப்போ அதில் அப்படியே கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். எப்போதுமே இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி கோபுரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே வந்து நம்மளுடைய சேனலில் கோபுரம் கையிலேயே வரைஞ்சி காட்டியிருக்கேன். ஒரு பிரம்மாண்ட கோபுரம் வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு வரைஞ்சி ஃபுல்லாக அந்த கோபுரத்தை சுற்றி தீபம் வச்சு வீடியோ போட்டேன். கையிலேயே சும்மா அப்படி வரைஞ்ச ஒரு கோபுரம். அவ்வளோ கமெண்ட்ஸ், அதுக்கு ஒரு பாராட்டுகள்லாம் அவ்வளோ ஒரு பாராட்டுக்கள். அப்படி வரைஞ்ச ஒரு கோபுரம். ஆனால் இன்றைக்கி ஒரு ஸ்டென்சில்ஸ் கிடைக்கிது அப்படின்னா சரி ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்ட்டு தான் வாங்கினேன். பூஜை அறையில் போட்டுக்கலாம். பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கீழே உட்காந்து பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல போட்டுக்கலாம். கோமாதா உருளி வச்சு போட்டுக்கலாம். இப்படி நிறைய நம்ம எங்கெங்கெல்லாம் பூஜை பண்ணுறோமோ அந்த இடத்துல எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலை வாசலுக்கு முன்னாடி போடலாம். அதை கால் மிதிப்படாத இடத்துல போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்படியே துளசி மாடத்துக்கும் அப்படியே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுறேன். இந்த இடம் ஃபுல்லாக நேற்று காலையில் ஆரம்பித்த வேலைங்க. அதனால தான் லைவெல்லாம் வரவே முடியல. ரொம்ப க்ளீனிங் வேலை காலையில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் நாங்கள் புதன்கிழமை ஆரம்பித்த வேலை கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் இருந்தது. க்ளீனிங் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோம், இந்த பூஜை பண்ணுற இடத்த மட்டும். அதுக்கப்புறம் நேற்று வந்து ஃபுல்லாக செடிகளெல்லாம் வைக்க வேண்டிய செடிகளெல்லாம் வச்சு தூக்கி வச்சாச்சு. இப்போ துளசி மாடத்துக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து அந்த கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய அந்த பட்டன் ரோஸ் செடி இருக்குதுல்ல, அது வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். இப்போது அழகாக கோலம் போட்டாச்சு, மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அப்படியே உருளியில் உள்ள கோமாதா எடுத்து வச்சு அழகாக பூஜை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து வச்சேன். உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ அந்த துளசி மாடத்துக்கு பின்னாடி ஒரு ஐடியா பண்ண போகிறேன். அது நான் வீடியோ வந்து கொடுக்கும்போது, நான் அந்த வேலையெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு அதை நான் ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன். ரொம்ப சூப்பராக இந்த துளசி மாடம் பின்னாடி பார்க்குறப்போ அது வந்து ஒரு ஹாலோ பிளாக் வச்ச சோறு தான், அது பக்கத்து வீட்டு சோறு. ஆனால் அதுலேயே நான் நீட்டாக பெயிண்ட் பண்ணி ஃபுல்லாக அந்த கவர் ஆகிற அளவுக்கு அழகாக பெயிண்ட் பண்ணி நீட்டாக அந்த இடத்துல ஒரு ட்ராயிங் பண்ணி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு செய்யும்போது உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன்.
ஏன்னா நம்ம ஒவ்வொரு இடமும் பார்த்து பார்த்து செய்யும்போது அதோட அழகே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் வீட்டுக்கு முன்னாடி. இப்போ எனக்கு துளசி மாடம் வந்து நீட்டாக செட் ஆயிடுச்சு. கீழே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே தூக்கி வச்சுட்டேன். அதே போல் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய செடிகளையும் ஸ்டாண்டு போட்டே தூக்கி வச்சுட்டேன். அப்போ தான் ஈவனாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அப்படியே தூக்கி வச்சுட்டேன். உண்மையாலுமே அவ்வளோ சூப்பரான ஒரு இடம் தான் இந்த இடம். கரெக்டாக எனக்கு வந்து வெயில் படுற மாதிரி இருக்குது, துளசி மாடம் நம்ம வீட்டை பார்த்தது மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, தீபம் வந்து கிழக்கு பார்த்து நான் வந்து தீபம் ஏற்றுறேன். இப்போ அப்படியே வந்து கோமாதாவுக்கு பூவெல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றலாம். அகல் கோமாதா வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 செம்பருத்தி இலை பறித்து வச்சு மாடும் அந்த கண்டையும் எடுத்தாந்து அந்த செம்பருத்தி இலை மேலே வச்சுருக்கேன், தரையில் வைக்காமல். அதே போல் பார்த்தீங்கன்னா விளக்குமே பார்த்தீங்கன்னா எப்போதும் நம்ம தரையில் வைக்கவே கூடாது. கீழே ஒரு இலையோ இல்லை தட்டமோ வச்சு வைக்கணும். நான் பெரும்பாலும் செம்பருத்தி இலை மேலே தான் தீபம் ஏற்றுவேன். அது ரொம்ப ரொம்ப நல்லது, ஒரு லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சது மாதிரி இருக்கும். அதே போல் விளக்கை வந்து எப்போதும் தரையில் வைக்காதீங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்க எல்லாருமே விளக்கு வந்து வெறும் தரையில் வைக்கிறீங்க. அதுக்குன்னு ஒரு சின்ன தட்டம் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா இது மாதிரி இலைகள் வச்சு தீபம் ஏற்றுங்க. இப்போ இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருக்குது. இப்போ வந்து எனக்கு துளசி செடி அப்படியே தழைஞ்சு வரும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் அந்த ஒரிஜினல் கலரே துளசி செடிக்கு வருது. முதல்ல அப்படியே பழுத்து போய் மஞ்சள் கலரில் இருக்கும், ஒவ்வொரு இலையாக கொட்டிக்கிட்டே வரும். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்ம அங்கங்கே மாற்றி மாற்றி வைக்கிறோமே, வரவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மொதல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில் இருந்தது. அந்த மல்லிகைப்பூ செடி பூக்குது இல்லையா, அந்த இடத்துல நல்ல வெயில் இருந்தது. அங்கேயே ஃபஸ்ட்டு வச்சிருக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா வீட்டுக்கு முன்னாடி வச்சா அழகாக இருக்குமே அப்படிங்கிறக்காக ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி வச்சேன். மொதல் வந்து நிலைவாசல்கிட்ட வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பில்லர்கிட்ட முன்னாடி கேட்டுக்கு முன்னாடி தூக்கி வச்சுருந்தேன். இப்படி கேட்டை திறந்து நம்ம உள்ளே வரும்போதே துளசி மாடம் தான், 2 துளசி மாடம் இருந்தது இல்லை, அதில் ஒன்று வந்து இங்கே வச்சுருக்கேன், ஒன்று வந்து கார்டனுக்குள்ளே வச்சுருக்கேன். அன்றைக்கி உங்களுக்கு வீடியோ கொடுத்தேன் பார்த்தீங்களா, கார்டனுக்குள்ளே வச்சுருக்கேன். அதுவும் கார்டனுக்குள்ளே உள்ளதும் இப்போ வெயில் பட்டோன்னே சூப்பராக வந்து தழைஞ்சி வருது. இதுவுமே வந்து ரொம்ப அழகாக அந்த விதைகளெல்லாம் போட்டு விட்டேன், வருமோ என்னமோ அப்படின்னு போட்டு விட்டேன். எல்லா விதைகளுமே முளைச்சி வருது. நம்ம என்ன தான் துளசி செடி பறிச்சாந்து வச்சாலும் அது வந்து வேரூண்டி வர்றதுக்கு ரொம்ப நாளாகும். இன்னொன்று வந்து அது அவ்வளோவா வந்து ஒரு உறுதியாக வந்து வளருமா அப்படிங்கிறது இல்லை. ஆனால் வந்து விதை போட்டு வந்தது அப்படின்னா ரொம்ப உறுதியாக ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிக்கும். அதனாலே பார்த்திங்கன்னா விதை போட்டு விட்டேன், சூப்பராக வந்து தழைய ஆரம்பிக்குது. இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு நாள் பகலில் காட்டுறேன், கொஞ்சம் தழைஞ்சு வரட்டும். இப்போ தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கலாம்.
இனி ஒவ்வொரு நாளும் ரொம்ப ரொம்ப அழகாக வித்தியாசமாக அலங்காரங்கள்லாம் செஞ்சு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் பதிவுகள் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் நேற்று கொடுத்த ஒரு வீடியோவில் ஒரு சகோதரிக்கு சொல்லியிருந்தாங்க, அஸ்வின் MBBS அப்படிங்கிற ஒரு ஐடி. அக்கா நான் ரொம்ப மன அழுத்தமாக இருக்கேன், ஆனாலும் எதையும் யோசிக்காத என்னுடைய வேலையை செய்து நான் வந்து சாமி கும்பிட்டு தான் இருக்கேன். சுற்றி உள்ள சூழ்நிலையாலும் பேசுகிற வார்த்தையாலும் எனக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டமாக தான் போகுது. நீ காலையிலே எழுந்து வேலை செய்கிறதுனால தான் உடம்பு இப்படி போகுது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு நல்ல பதில் சொல்லுங்கள் ப்ளீஸ் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நான் வந்து பதில் கொடுத்தேன், அதெல்லாம் கண்டுக்காதீங்க சிஸ்டர், காலையில் எந்திரிச்சா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மைதான். அவங்க எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம எந்திரிக்கும் போது அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அதோட மகத்துவம் வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நம்ம அதிகாலையில் எந்திரிக்கும் போது நம்மளுடைய உடல் இருக்குல்ல, உடல் மனசு எல்லாமே அவ்வளோ ஒரு அமைதி பெறும், ரொம்ப ஆரோக்கியமாக மாறும். நம்மளுக்கு எவ்வளவு நோய் நொடிகள் எது இருந்தாலும் சரி, ஒரு வீசிங் ப்ராப்ளம் இருக்கட்டும், இல்லை ஒரு நம்மளுக்கு உடம்பு சரியில்லாத ஒரு பலனாக இருக்கட்டும், இல்லை எப்போதுமே நம்மளுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் உடம்புல இருந்துகிட்டே இருக்குது, எப்போதும் படுத்துக்கலாம் போல் தோணுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் மாற்றக்கூடியது இந்த அதிகாலையில் எந்திரிக்கிறது. நம்ம வேலை செய்கிறோம் செய்யலை, ஆனால் அதிகாலையில் எந்திரிச்சு பழகிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், மனசு ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுடைய எண்ணோட்டம் வந்து ஒரு நேரடியாக ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி நம்மளை வந்து சிந்திக்க வைக்கும். அதனால வந்து அதிகாலையில் எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால உடம்பு போகுது, உடம்பு வந்து மெலிஞ்சு போகுது, உடம்புல வந்து நம்மளுக்கு வந்து அடிக்கடி நோய் வருது, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு எந்திரிக்கையில் நம்மளுக்கு ஒரு ஃபீல் அப்படி இருக்கும். ஆனால் அது பழகிருச்சு அப்படின்னா உடம்பு வந்து அவ்வளவு ஆரோக்கியமாக மாறிட்டே இருக்கும். அதை நீங்கள் கண் கூட உணர ஆரம்பிக்கலாம். எந்த வீட்டில் அதிகாலையில் எந்திரிக்கிறாங்களோ அந்த வீடு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். இது வந்து கண்கண்ட உண்மை. கண்டிப்பாக நீங்கள் எல்லார்கிட்டையுமே கேட்டு பாருங்கள். இப்படியெல்லாம் எந்த ஒரு தகவலுமே கிடையாது. அதாவது அதிகாலையில் எந்திரிக்கிறதுனால நம்மளுக்கு உடம்பெல்லாம் வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மனநிலையும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதே போல் நம்மளுடைய வாழ்வாதாரமும் முன்னேற்றம் அடைஞ்சிட்டே போகும். அது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாது. ஆனால் ஒரு நாள் நம்ம திரும்பி பார்க்குறப்போ அவ்வளோ உயரத்தில் இருப்போம். கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ என்னுடைய வாழ்வாதாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குக்கா, ரொம்ப வந்து ஒரு மனநிறைவாக இருக்குது, என்னோடய குடும்பம் வந்து மேலோங்கி போகிறத என்னால் கண் கூட பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே போல் இன்னொரு சகோதரி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா நான் தீபமேற்றி சாமி கும்பிட்றதுனால எனக்கு கஷ்டங்கள் தான் நிறைய வருதுக்கா அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்மளுடைய கர்ம வினை பயன் என்னவோ அது கண்டிப்பாக நடக்கும். அது வந்து யாருனாலையும் மாற்றவே முடியாது. அதுக்காக நம்ம தெய்வத்தை வணங்குவதையோ அதெல்லாம் நம்ம வந்து நிறுத்தக்கூடாது. கண்டிப்பாக நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கர்ம வினை பயன் கண்டிப்பாக அது மறையும். தொடர்ந்து நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. தொடர்ந்து சாமி கும்பிட்டுட்டே வாங்க. நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நிலைக்கு வரும். கண்டிப்பாக அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து சீக்கிரமே உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இனிய tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் நாளைக்கு இந்த லக்ஷ்மி பூஜையை நம்ம வீட்டில் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வருஷம் ஃபுல்லாக பண கஷ்டம் இல்லாமல் லக்ஷ்மி தாயார் நம்ம கூடவே இருந்து எல்லா செல்வங்களும் 16 செல்வங்களும் நிறைவாக தருவாங்க. அதனால் மன நிறைவாக இருங்க. நாளைக்கு எல்லாருமே உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படத்துக்கு முன்னாடி நாளைக்கு விஷுக்கனி காணுதல் இருக்குது இல்லையா, அதை கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க. அதுக்கான பதிவு நான் வந்து ஈவினிங் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.